நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து பக்கத்தால் இருக்குதுங்க. இந்த தென்னிலை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் சாலையில் தென்னிலை அப்படிங்கிற ஊர் இருக்குதுங்க. அந்த தென்னிலையிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து பால் மயிலை சினை மாடுங்க. இந்த கன்று ஈன்றுக்குன்னு ஒரு ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு வந்து கறவை திறன் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கலாமுங்க. அதாவது ஒரு நாளைக்குங்க காலையில் ஒரு ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை கறக்கலாமுங்க. நல்ல மாடு மடி விட்டுருக்குதுங்கன்னு ஒரு ஒரு வாரம் ஆகும்போது இன்னும் மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அள்ளி வச்ச மாதிரி மடியால் சுத்தமுங்க. நல்லா மடி வந்துங்க நல்லா அதிக கறவை திறன் உள்ள மாடு நல்லா மடி விடுமுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த இடைவெளி பூரா கேப் வந்து நிமிர்ந்துடுமுங்க. நல்லா கறவை உள்ள மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அதாவது நல்லா தோல் நைஸுங்க, நல்லா ரெட்டை நாடி உடம்புங்க, நல்லா பெருங்கூட்டு மாடுங்க, நல்லா புறவை ஏத்தமுங்க, வால் இறக்கமுங்க, தோல் நைஸான மாடுங்க. இந்த மாதிரி தோல் நைஸான மாடு தான் நல்லா அதிக கறவை திறன் வருமுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறோமுங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மூன்றாம் ஈத்து புது வாய்ங்க, நல்லா குணமானமான மாடு, தரமான மாடுங்க, நல்லா தெளிவான மாடுங்க. உங்களுக்கு வந்து க அதாவது மூன்றாம் வயிற்றுல கறவைக்கு கால் அணைக்காத மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா குணமானமான மாடாக வேணும், தரமான மாடாக வேணும், தெளிவான மாடாக வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. உங்களுக்கு இந்த மாடு தேவைப்பட்டால் மேலே இருக்க கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம், அல்லது நேரில் வந்து கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நாளைக்கு கன்று இனி பேர் கறவைக்கு நிற்கிறக்குங்க, நாலு காம்பளி பால் வரக்கு, காங்கிங்கன்னு போடுறக்கு எல்லாத்துக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. அதனால் உங்களுக்கு வந்து என்ன வேணாலும் காங்கி மாட்டில் நம்ம கூப்பிட்டு தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கமுங்க.